திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே பாலம் கட்டுமான பணிக்காக பாறைகளை வெடிவைத்து தகர்த்தபோது வீடுகள் மற்றும் கோவில் சேதமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதிபயங்கர வெடி சத்தத்தால் கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் பெரும் அச்ச நிலைக்கு ஆளாகியிருப்பது குறித்து விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே உள்ள கூட்டாத்து ஐயம்பாளையத்தில் மும்மதத்தினரும் வழிபடும் எண்பது ஆண்டுகள் பழமையான ஸ்ரீகோடி முக்தி விநாயகர் கோவில் உள்ளது. மூன்று மதங்களை அடையாளப்படுத்தும் விதமாக இந்த கோவிலின் முன்பகுதி இந்து கோயிலாகவும், நடுப்பகுதி கிறிஸ்தவ ஆலயமாகவும், பின்பகுதி இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தும் மசூதியாகவும் உள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்ட இக்கோவில் திருவிழாவில் கண்ணாப்பட்டி, செக்காப்பட்டி, விருவீடு, குளிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டு செல்கின்றனர். அது மட்டுமின்றி முருகன் பாத யாத்திரை பக்தர்கள் தங்கும் இடமாகவும், திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நடக்கும் இடமாகவும் இந்த கோவில் சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது. வைகை, மஞ்சளாறு, மருதாநதி, முல்லை பெரியாறு, சோத்துப்பாறை உள்ளிட்ட பதிமூன்று ஆறுகள் சங்கமிக்கும் பாரம்பரிய இடமாக கூட்டாத்து ஐயம்பாளையம் விளங்குகிறது. இந்நிலையில் கண்ணாப்பட்டியில் இருந்து அணைப்பட்டி செல்லும் சாலையில் கூட்டாத்து ஐயம்பாளையம் அருகே கடந்த ஓராண்டுக்கு முன் பாலம் கட்டுமான பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த பகுதியில் பாறைகள் இருப்பதால் ரிங்கிங் மூலம் துளை அமைத்து பில்லர் எழுப்பி பாலம் கட்டாமல் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் அளவுக்கு அதிகமாக வெடிவைத்து பாறைகளை தகர்த்து பாலம் கட்டி வருகின்றனர். இந்த வெடி சத்தத்தின் அதிர்வுகளாலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு பெய்த மழையினாலும் ஸ்ரீகோடி முக்தி விநாயகர் கோவில் பலத்த சேதமடைந்ததாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நம்ம கூட்டாத்தமிழையும் கண்ணாட்டியும் இணைக்கிற பால வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பாலத்தில் வந்து அதிகப்படியான வெடிமருந்து வச்சு பில்லர் எழுப்புனதுனால நில அதிர்வு ஏற்பட்டு இந்த கோயில் வந்து தற்பொழுது கோவிலின் மண்டபம் முன்புறம் இடிந்து விழுந்துள்ளது. எனவே பத்திரிகை நண்பர்களும் அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் இதில் தலையிட்டு இந்த கோயிலை மீண்டும் பழைய நிலைமைக்கு கட்டித்தருமாறு எங்களின் ஊர் மக்களின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
பாறைகள் வெடிவைத்து தகர்த்தப்படுவதால் பெரும்பாலான வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், இருதய நோயாளிகள், குழந்தைகள் பெரும் அச்சத்தில் உள்ளதாகவும் அப்பகுதியினர் வேதனை தெரிவித்து உள்ளனர்.
இந்த கோயில் வந்து எண்பது வருஷம் பழமைனால பக்கத்தில் ஒரு சின்ன பால வேலை நடப்படுகிறது. அதில் வந்து பாறைகள் அதிகமாக இருக்கிறதுனால வெடிப்பொருள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. சின்ன சின்ன விரிசலாக ஆரம்பித்தது. அது ரொம்ப பெருசாகி மண்டபம் இப்போ அதிகமாக சேதமாகிடுச்சு. அப்புறம் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேஞ்ச மழையில் இது வந்து இப்போ இடிஞ்சு விழுந்துருச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இதை கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். இந்த எண்பது வருஷம் பழமையான கோயிலை இங்கே சுற்றில இருக்க எல்லா பேருமே வந்து மீட்டெடுக்கிறது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணித்தாங்க.
எங்களுக்கு இதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம் சுற்றில இருக்க எல்லா கிராமவாசிகள் சார்பாக.
மாற்று வழிகள் மூலம் பாறைகளை தகர்க்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதுடன் சேதமடைந்த கோவிலை கட்டிக் கொடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் செல்வகுமார்.